அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபயாஸ் ஹோம் குக்கிங்னு இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அட்டகாசமான சுட்ட மீன் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு அரை கிலோவில் ஒரு பாறை மீன் வாங்கினேன். அது நல்லா க்ளீன் பண்ணி நல்லா கார சாரமாக மசாலாலாம் தடவி உள்ளே வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் உள்ளக்க வச்சு நல்லா திணிச்சு விட்டு வெளியே மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நல்லா கார சாரமாக பட்டி பரட்டியாச்சுங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அரை கிலோ இந்த மீன். இதை ஒரு வாழை இலையில் நம்ம வச்சு அடியில் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் க மல்லி புதினா எல்லாத்தையுமே வச்சு அது மேலே மீனை வைக்கணும். அதுக்கு மேலே கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான வாழை இலை நமக்கு கிடைக்கல, இதான் கிடச்சிச்சு. இதே நெருப்பு இருந்துச்சுன்னா நெருப்பில் சுட்டு எடுத்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். நமக்கு நெருப்பு வைக்கிறதுக்கு வசதி கிடையாது. இதே மாதிரி நல்லா கட்டிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் வெயிலில் வைக்கலாம். அப்படி வெயிலில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு வசதி இல்லைன்னா ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா உப்பு உரப்பெல்லாம் ஏறி இருக்கும். ஓகேங்களா? ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. இதை நம்ம தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். த ஒரு தவாவை நல்லா சூடு பறக்க காய வச்சுருக்கேன். அதில் வந்து இதை அப்படியே தூக்கி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றாமல் நல்லா பெரட்டி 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 போட்டு எடுத்துக்கலாம். சரிங்களா? நல்லா வெந்துருச்சு. மீன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆஹா, சூப்பரான பாறை மீன், சுட்ட மீன் ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா?